நீங்க இல்ல, ரஞ்சித் சார். நீலம் முகவரி ப ரஞ்சித் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஏன்னா எழுந்து வந்த ஜேவி ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி உங்களை எல்லாரும் பாட்டல்ராதா அப்படின்ற ஒரு நிகழ்வுல சந்திக்கிறதுல. அண்ட் வந்து ஆக்சுவலி தினகரன் வந்து பயங்கர பிளஸ்டுன்னு நினைக்கிறேன். முக்கியமான சம்பவக்காரர்கள்லாம் இங்க இருக்காங்க. அவங்கெல்லாம் படம் பார்த்துட்டு வந்து தினகரனை விஷ் பண்றது. குறிப்பா இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவை வந்து வேற மாதிரி மாத்தி விட்டவங்க இங்க வந்து இருக்கிறது. அதுவும் படம் ரிலீஸ் முன்னாடியே வந்து தினகரை பிளஸ் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷம். நன்றி sir, thank you thank you. Lingusamy sir, Ameer sir, Vetri அண்ணா, மிஸ்கின் அண்ணா, அவங்க அவங்களெல்லாம் அவங்களெல்லாம் பத்தி பேசி தான் நாங்கள் சினிமாக்குள்ள வந்தோம். நான், தினகர், ஜெய் இருக்கான், மூணு பேருமே காலேஜில் படிக்கிறப்பவே வந்து எங்களுக்குள்ள வந்து இதை பற்றின நிறைய டிஸ்கஷன் இருக்கும். பருத்தி வீரனாக இருக்கட்டும், லைக் வந்து ரன்னாக இருக்கட்டும், அண்ட் வந்து இல்லை இல்லை ஒரு எமோஷ்னலாக இருக்கு. பொல்லாதனா இருக்கலாம். பொல்லாதனை விட நாங்கள் பயங்கரமாக பேசினது வந்து ஆடுகளம் பற்றி தான். ஆடுகளம்ல இருக்கிற அந்த கேரக்டர் கிளைமேக்ஸ், அவன் ஏன் வந்து கத்தி அவன் குட்டான், அவன் சருணானா இல்லையா, இல்லை வந்து அவன் ஏன் செத்தான் அப்படின்றதுக்கு நான் ஒரு கிளைமேக்ஸ் சொன்னேன். நான் பேட்டைக்காரன் ஏன் வந்து செத்து போயிடுறான் அப்படின்னா, நான் என்ன சொன்னேன்னா, பேட்டைக்காரன் சாகலைன்னா உயிரோட இருந்தா அவன் கொண்டு வாண்டா அவனை அப்படின்னு நான் சொன்னேன். அவன் ஏதோ ஆனா இவன் என்ன சொன்னாங்கன்னா, பேட்டைக்காரன் கடைசியில திருந்துறான் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்ன சத்தியமா அவன் திருந்த மாட்டான் அப்படின்னு நான் ஒண்ணு சொன்னேன். அண்ட் வந்து ஆஹ் அஞ்சாத இருக்கட்டும், அண்ட் வந்து ஆஹ் ஓனாய் மாட்டுக்குட்டியும் அவருடைய சினிமாக்குள்ள அந்த மனித உணர்வுக்குள்ள குறிப்பா வந்து ஒரு திருநங்கை கேரக்டரை வந்து அவர் பயன்படுத்தி அப்படி பேச வச்சார்ல, அந்த ஒரு நிமிஷம் ஒரு ரெண்டு நிமிஷம் கதை இருக்கும், ஒரு பயங்கரமா எமோட்டான நான். ஸோ இவ்வளோ இன்ஸ்பயர் ஆன ஒரு அண்ணன்களுக்கு முன்னாடி, இயக்குநர்களுக்கு முன்னாடி அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நாங்களும் படம் எடுக்க வரணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டேன். காலேஜில் நான், ராஜா, ஜெய், தினகர் எல்லாருமே வந்து ஒரு இயர் மட்டும் ஒரே இயர் மட்டும் இருந்தால் நிறைய பேர் வந்தாங்க எங்களோட சேர்ந்து. ஸோ நான் வந்து ஃபர்ஸ்ட் டைரக்டர் ஆகிட்டேன். அண்டு ரெண்டாவது ஜெய் ஆனா, மூணாவது வந்து தினகர் வந்திருக்கான் இப்போ.
அண்ட் ராஜா வந்து ஆர்ட் டைரக்டராக இருக்கான். ஸோ எங்களுக்கு வந்து உண்மையிலேயே இது ரொம்ப சந்தோஷமான ரொம்ப மகிழ்ச்சியான மேடை. ஸோ நான் அவங்க ரெண்டு பேரையும் வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டேன், படம் பண்ணாதீங்கடா, அனிமேட்டர் ஆகுடா, அனிமேட்டர் அனிமேஷன் டைரக்டர் ஆகுடா, அனிமேட் படம் பண்ணுங்கடா, இது பயங்கரமான வேர்ல்டு, அதுக்குள்ள போங்க அதுக்குள்ள போங்கன்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ புஷ் பண்ணேன். நான் அவங்க வந்து இல்லை இல்லை, தமிழ் சினிமாவில் வந்து இயக்குநர்களுக்கு தான் வந்து ஒரு ஸ்டார் அந்தஸ்து இருக்குது, அதனால அவர் வந்து ரொம்ப முடியாம வந்துட்டானுங்க. ஆனா அவங்க வந்தோடனே எனக்கு பயமாயிடுச்சு. வந்து உடனே என்கிட்ட தான் அசிஸ்டன்ட் டேரக்டா சேருன்னு சொல்லிட்டு வந்துட்டானுங்க. இப்ப நான் வந்து ரொம்ப என்னன்னா அசிஸ்டன்ட் டேரக்டா ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு இது எடுத்துக்க கூடாதுன்னு நான் கொஞ்சம் பயந்தேன். நான் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வந்து ஏற்கனவே ஒர்க் பண்ற அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸை கோ டைரக்டர்ஸை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் இவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்ப அசிஸ்டன்ட் டேரக்டராகவே ட்ரீட் பண்ணல, ஃப்ரெண்டாகவே ட்ரீட் பண்ணல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பே காணாம போயிடுச்சு. நாங்க பேசிக்கிறதே இல்லை, பேசிக்கவே மாட்டோம். அவன் பாட்டுன்னு வருவானுங்க, ஒர்க் பண்ணுவானுங்க, போவானுங்க. அப்புறம் வந்து வேலையில ரொம்ப கருணையற்று இருந்தேன் நான். அதனால அவனுங்க ரொம்ப ஆஹ் பயந்துதான் வேலை செஞ்சானுங்க. ஆனா பயங்கர எஃபோர்ட் போட்டானுங்க. நிச்சயமா என்னுடைய மற்ற உதவி இயக்குநர்கள் எந்த அளவுக்கு சிரத்தையோட என்னுடைய வெற்றிக்கு என்னுடைய திரைப்படத்துக்கு பாடுபட்டார்களோ அதே போல வந்து பாடுபட்டவர்கள் தான் இந்த ரெண்டு பேருமே. ஸோ என்னுடைய உதவி இயக்குநர்களும் இன்னைக்கு வந்து படம் பண்ணிட்டு இருக்கிறப்ப என்னுடைய நண்பர்களா என்னோட உதவி இயக்குநர்களா அவங்களும் இன்னைக்கு வந்து படம் பண்றாங்க, படம் பண்ண போறாங்க. அண்ட் இதை பார்க்குறப்போ வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஸோ அப்புறம் நீலம்ல படம் பண்றது வந்து ரொம்ப ஈஸின்னு சில பேர் யோசிப்பாங்க, யோசிக்கலாம் இந்த மாதிரி கண்டென்ட்னா நீலம்ல பண்ணிடலாம்னு சொல்லிட்டு. ஆனா கதை எடுத்துன்னு வந்து கொடுக்குறவங்களுக்கு தான் தெரியும். ஒவ்வொரு முறையும் படிச்சு படிச்சுட்டு கரெக்ஷன் சொல்லி டென்ஷன் ஆயிடுவானுங்க அவங்களே. சில பேர்லாம் வந்து இதுதான் ஃபைனல்னு சொல்லிட்டு சண்டை போடுற அளவுக்கு எல்லாம் போயிடுவானுங்க. அந்த மாதிரிதான் வந்து ஒவ்வொரு முறையும் வந்து படிச்சுட்டு இது ஒர்க் ஆகணும்னா ஒர்க் ஆகல, ஒர்க் ஆகணும்னா ஒர்க் ஆகுது. ஆனா எல்லா ஸ்கிரிப்டும் முடிஞ்ச அளவுக்கு நானே படிச்சு நானே வந்து அதுக்குள்ள ஒர்க் பண்ணுவேன். ஸோ இதுல வந்து இது வந்து ஒர்க் ஆகுது ஒர்க் ஆகலன்றது வந்து செகண்டரி. பட் ஆனால் இது இது மூலமா நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம என்ன பேசுறோம் சொசைட்டிக்கு. சினிமா அப்படின்றது வந்து நான் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியமா நான் பார்த்து உள்ள வரல. எனக்கு அப்படி ஒரு சினிமாவுக்கும் பெரிய பரிச்சயமும் இல்லை. நான் பார்த்ததெல்லாம் வந்து நான் நேசித்த திரைப்படங்கள் எல்லாமே மனித உணர்வுகளையும் இந்த சமூகத்தின் மீதும் பெரிய அக்கறை கொண்ட திரைப்படங்கள் தான் என்னை மிகப்பெரிய பயங்கரமா என்னை பாதிச்சுது. அந்த பாதிப்புல இருந்து தான் நான் சினிமா எடுக்க வந்தேன். ஸோ என்னோட நீலம் ப்ரொடக்ஷனும் ஸோ அது மாதிரி இருக்கணும். ஸோ என்னோட இந்த உணர்வை சரியா புரிந்து கொண்டவர்கள் என்னோட சேர்ந்து நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க, நிறைய பேர் வந்து இணை தயாரிப்பா வந்து சேர்ந்திருக்காங்க. அந்த வகையில வந்து நந்தகுமார் சார் தொடர்ந்து என்கிட்ட பேசிட்டே இருந்தாரு. ஸோ அப்படிதான் வந்து நான் அவர்கிட்ட வந்து ஒரு ரெண்டு தினகர் தான் வந்து டைரக்டர் முடிவானதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு கதை வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பிச்சு வச்சேன். ஸோ அதுல வந்து பாட்டல்ராதா பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களும் முடிவு பண்ணாங்க, நானுமே முடிவு பண்ணேன். ஸோ அப்படிதான் இது எடுக்கப்பட்டது. ஸோ தினகர் மேல எனக்கு கொஞ்சம் பயம்தான் இருந்தது. ஏன்னா அவன் ஷார்ட் ஃபிலிமை பார்த்து பயந்தவன் நான். ஜெய் மேல எனக்கு ஒரு பயம் இல்லை. ஏன்னா ஜெய் வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணியிருந்தான், பேவர் ஆஃப் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு பயங்கர அட்டகாசமான ஒரு படம் அது. நான் அவன்கிட்ட வந்து நீ இப்படி ஒரு ராவா எடுறான்னா அவன் வந்து பயங்கர என்டர்டைனா வந்து ப்ளூ ஸ்டார்னு ஒன்று எடுத்துட்டான். ஏன் வந்து எப்படின்னா பயங்கர லவ் ஒரு என்டர்டைனா இருப்பான் அப்படின்னு பார்த்தா இவன் பயங்கர எமோஷனலான ஒரு படம் எடுத்துட்டு வந்திருக்கான். டோட்டல் கான்ட்ராஸ்ட் ரெண்டு பேருமே. அண்ட் வந்து அது ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் படம் பார்த்து முடிச்சதுன்னே வந்து பார்த்தா வெல் எக்யூப்டு ஒரு படமா அது இருந்தது. டெக்னிக்கலாவும் சரி, ஆர்டிஸ்ட் நடிச்சது, ஸோ இதெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா அவனோட ஃபர்ஸ்ட் ஷார்ட் ஃபிலிம் பார்த்துட்டு பயங்கர கொடூரமா இருந்தது. அப்புறம் ஒரு டைரக்டரா எவ்வளவு கொடூரக்காரனா இருந்தான்னு அவனை பத்தி எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. நடிக்க தெரியாத ஒரு சின்ன பையனை வந்து கொடூரமா தெரியும். அது பத்தி எல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. இது கேட்டு சிரிச்சுட்டு இருந்தேன் நான். அந்த கதை வந்து பயங்கரமான கதை. அந்த ஷார்ட் பிலிம் வந்து ஓகேவான ஷார்ட் பிலிம் தான் அப்படி முடிஞ்சிருக்கும். பட் ஆனா வந்து அதை எடுத்த விதம் வந்து பத்தி பேசி பயங்கரமா சிரிச்சுட்டோம். ஜெய் வந்து ஓடி வந்துட்டான். ஒரு நாளோட வேலை செஞ்சேன், ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை செஞ்சு ஓடி வந்துட்டான். அவன் கூட எவனா வேலை செய்வான். ஸோ அந்த அளவுக்கு வந்து வந்து எனக்கு ஒரு கொடுமையை வந்து நான் அதான் யோசிச்சேன். டேய், நான் சொல்லி அனுப்பிச்சேன், ஸ்பாட்ல யாரும் திட்டாதடா, ஆக்டருங்களை திட்டாம வேலை வாங்குடா, கொஞ்சம் கவனமா இருடா. நான் ஸ்பாட்டுக்கே போகல ஃபர்ஸ்ட், இவன் என்ன பண்றான்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டேன். அப்புறம் சில ஃபுட்டேஜஸ் பார்த்தேன். பார்த்தோன்னே வந்து பரவாயில்லையே டைரக்டர் ஆயிடுவான்டா அப்படின்ற மாதிரி வந்து எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. அந்த கான்ஃபிடென்ட் அடிப்படையில சரி அப்படியே நான் அவனை வந்து விட்டேன் நான். அப்புறம் பார்த்தா ஒரு பயங்கரமா அப்படி ஒரு எமோஷனலான ஒரு படத்தை வந்து கொடுத்துட்டான். அண்ட் வந்து உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இந்த படம் நிச்சயமா வந்து ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணும், அதே நேரத்தில் வந்து எமோட்டிவாகவும் அண்ட் ஒரு விழிப்புணர்வாகவும் ஆக்கும் அப்படின்றதுல வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. நான் வந்து ஒரு டுவெல்த்து படிக்கிறப்போ தனியாக ஒரு நைட்டில் உட்காந்து உட்காந்து ஒரு நாள் வந்து சூசைட் பண்ணிக்கலாம்னு யோசித்தேன். அது என்னன்னா வந்து இதுதான், அந்த என் வீட்டில் வந்து எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் அழுதுனே இருப்பாங்களா, அது வந்து பார்க்கவே முடியாது என்னால். ஸோ அது வந்து திடீர்னு என்னை வந்து பயங்கர எமோட் ஆகி பயங்கர ஒரு இமோஷனல் ஆக்கி விட்டுச்சு. அப்புறம் வந்து அந்த அந்த மாதிரி ஒரு ஏஜுக்கு போயிட்டேன். அது யாருக்குமே தெரியாது, யார்கிட்டயும் நான் ஷேர் பண்ணதில்லை, எங்கள் அண்ணன் கூட இங்கே இருக்கு. ஸோ அது வந்து எவ்வளோ கொடுமையானதுன்றதை வந்து நேரடியாக நின்று அனுபவிச்சவன். ஸோ இவன் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் அப்படி எடுத்து வந்து கொடுத்தவனே நான் அதை படித்து வந்து எனக்கு பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன் நான். எப்போ அவன் இதை எழுதுனா, எப்படி இந்த லாங்குவேஜை பிடிச்சான், எப்படி இதை பேசுறத வந்து அவன் வந்து அந்த டயலாக்ஸை எப்படி, அந்த நுவான்சஸை எப்படி வந்து பிடிச்சான். அண்ட் வந்து அதில் வந்து அஞ்சலை இருக்குதுல்ல, அஞ்சலை தான் என் அம்மா. என் நான் என்னுடைய ஆசையே என்னன்னா, என் அம்மா வந்து கஷ்டப்பட்ட மாதிரி என் பொண்டாட்டி கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது. அதுதான் நான் வந்து பயங்கரமா, ஏன்னா ஊர்ல ஒரு கொண்டாட்டம் ஒரு திருவிழானா எல்லா வீடும் சந்தோஷமா இருக்கும். ஆனா எங்க அப்பா எங்களை பயங்கர சந்தோஷமா, எங்க அப்பா மாதிரி எங்களை வளர்த்தது கிடையாது, யார் வீட்டாண்ட போய் எங்களை நிக்க வச்சது கிடையாது. சாப்பாடுக்கும் சரி படிப்புக்கும் சரி பயங்கரமா பார்த்துப்பாரு. எங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து எங்க அப்பா அவ்வளோ எங்களை பத்தி யோசிப்பார், கல்வி பத்தி எல்லாத்த பத்தி யோசிப்பாரு. ஆனா குடின்னு வரப்போ வந்து அவர் இழந்துருவார் எங்க அப்பா. ஆனா கடைசி காலத்துல அவர் வாழணும்னு நினைச்சாரு. நான் ஒரு பொசிஷன் வந்ததுக்கு அப்புறம் நான் வா என்ன இன்னும் கொஞ்ச நாள் நான் உயிரோட இருக்கணும்டா அப்படின்னு ஆசைப்பட்டாரு. பட் அவருடைய லிவர் ஃபெயிலியர்ல தான் அப்பா வந்து இறந்துட்டாரு. அது ஆக்சுவலி வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடுத்தாங்க, பார்த்தா ஒன் ஒன் வீக்லேயே வந்து இறந்துட்டாரு. ஸோ அது ரொம்ப ஒரு கவலையான ஒரு ஒரு விஷயமா எனக்கு இருந்தது. ஆனால் தெரியல, நான் அந்த டைம்ல எங்க வீட்டில் வந்து ஒரு ஜிம் மாதிரி செஞ்சு வச்சிருந்தோம். இந்த இடத்துல உட்காந்து ஒரு இருட்டில் வந்து நான் தனியாக உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் அதுக்கப்புறம் வந்து நான் எப்படி அதுலேருந்து மீண்டு வந்தேன்னு எனக்கு தெரியல. வெறும் அந்த நிமிஷம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நான் பொதுவாக எங்கள் வீட்டில் அதிகமாக இல்லை. எங்கள் அப்பாவுடைய ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதிகமாக ஹேண்டில் பண்ணது வந்து எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், என் தம்பி இவங்க தான் வந்து பயங்கரமாக அதுக்குள்ளே இருந்தாங்க. நான் வந்து பொதுவாக வீட்டிலே இருக்க மாட்டேன், வெளியிலேயே தான் இருந்தேன் நான் படிச்சதுலேருந்து எல்லாமே. ஸோ அதனால வந்து ஓரளவுக்கு நான் தப்பிச்சு தான் இருந்தேன் நான். பட் ஆனால் வந்து அந்த எமோஷனை என்னால் படிக்க முடிஞ்சுது. Not only என்னோட அப்பா, தினரோட அப்பா கூட சொல்லலாம். லைக் நிறைய நிறைய பேரை நாங்கள் அப்படியே கிட்ட இருந்து பார்த்துருக்குறோம். அண்ட் வந்து இது குடி நோயின்றதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. குடிகாரங்களை பார்த்தா நமக்கு வந்து கோவம் வரும், ஏன் இப்படி பண்றாங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னா அப்படி கிடையாது. அது ஒரு நோய், ஒரு ஹேபிட்டா மாறி வந்து அவங்க வந்து அவங்கள இழந்து அவங்க எப்படி வந்து ரியாக்ட் பண்றாங்கன்றத வந்து சம்டைம்ஸ் வந்து நம்ம அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அப்படிதான் ஸோ அப்படி ஒரு படத்தை நம்ம எடுக்கிறோம், அப்படி ஒரு படத்தை வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்றோம், இது கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. ஆனால் இன்னைக்கு தேதியில வந்து சின்ன படங்களை கொண்டு வந்து தியேட்டர்ல சேர்க்கறது வந்து மிகப்பெரிய சவாலா இருக்கு. அண்ட் ஓடிடிலையும் வந்து இந்த படத்தை வந்து விற்கிறதுங்களும் வந்து பயங்கர சவாலான ஒரு இடத்த நோக்கி நகர்ந்திருக்கு. அந்த தியேட்டர் ரிலீஸை வந்து உண்மையிலேயே நினச்சி பார்க்குறப்பவே வந்து ரொம்ப பயமா இருக்கு. அது இத்தனை திரைப்படங்களை தயாரித்த நீலம் ப்ரொடக்ஷன் அண்ட் வந்து ஒரு இயக்குனராக பரவலாக தெரிஞ்சிருக்கிற ஒரு என் என்கிட்ட இருந்து கூட ஒரு படத்தை வந்து ரொம்ப சுல இலகுவா ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்றது அப்படின்றது ஒரு பெரிய சேலஞ்சிங் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஆனா வந்து இந்த சேலஞ்சோட நாங்க பயப்படல. சரி ஓகே, இப்படி ஒரு சேலஞ்ச் இருக்கு, அதனால வந்து நம்ம வந்து ஒரு வணிக ரீதியாவோ இல்லை வந்து அப்படி ஒரு படங்கள் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல, எனக்கு அதுக்கு எதிரானவன் கிடையாது. பட் ஆனா வந்து அப்படி ஒரு திரைப்படங்கள் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்துமே ரொம்ப ஸ்ட்ரிக்டா சில ரூல்ஸை டிசைட் பண்ணி சில லிமிடேஷனை கிரியேட் பண்ணி இப்படி ஒரு திரைப்படங்கள் தான் எடுக்கணும், இப்படிதான் இருக்கணும், என்ன சவாலா இருந்தாலும். இப்போ என்னுடைய எல்லா திரைப்படங்களும் வந்து வெற்றி தோல்வியை மீறி ஆடியன்ஸ் இதை எப்படி அக்செப்ட் பண்றாங்க தான் நாங்க பார்த்துட்டே இருக்கிறோம். இதோட வெற்றியோட ரேஷியோ வந்து எப்படின்னா ஒவ்வொரு படத்துக்கும் மாறுபடும். எல்லா படங்களுமே வந்து லாபகரமான படங்களா அப்படின்னா வந்து அதுல சில கேள்விகள் இருக்கு. ஆனா எல்லா படங்களும் தோல்வி படமாலாம் இல்லை. அது எந்த வகையிலனா வணிக ரீதியா நாங்கள் வந்து லாபம் ஈட்டாமல் போயிருக்கலாம். ஆனா அந்த படம் உரு உருவாக்கின விவாதங்கள், அந்த படம் வந்து ஏற்படுத்திருக்கிற தாக்கம், அந்த படம் ஏற்படுத்திருக்கிற விழிப்புணர்வு இருக்குல்ல, அப்புறம் அந்த படம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது. ஏ இது இதுக்கப்புறம் வர நிறைய ரைட்டர்ஸை ஆக்டர்ஸை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுது இல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆர்ட் ஒர்க்கை நம்ம தொடர்ந்து கொத்துட்டு குத்துட்டே இருக்கிறோம் அப்படின்ற ஒரு பலம் இருக்குல்ல, அதுதான் வந்து என்ன என்ன பண்ணுதுன்னா ஒரு அட்ரினலின் மாதிரி வந்து புஷ் பண்ணிட்டே இருக்கு, நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கணும். ஸோ இவ்வளவு பேர் வந்து பாராட்டணும்னே எனக்கு வந்து பயங்கர எனர்ஜி ஆயிடுச்சு. நேரம் இது இது வந்து நம்ம எனக்குமே வந்து சோர்ந்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ வந்து அதுதான் வந்து நாங்க தொடர்ந்து புஷ் பண்ணிட்டே இருக்கிறோம். அண்ட் வந்து டெஃபினட்டா என்னைக்குமே வந்து ஃபர்ஸ்ட் படத்துல இருந்தே எனக்கு வந்து மீடியாவோட சப்போர்ட் என்னைக்குமே இருந்துட்டே இருக்கு. நேர்மறையான விமர்சனமும் சரி, எதிர்மறையான விமர்சனமும் சரி, என்னை பற்றி அதிகமாக விவாதிக்கிறது, நீலமை பற்றி பேசுறது, நீலம் தயாரிப்புகளை பற்றி பேசுறது. இதை இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்கு. எங்க திரைப்படங்களை வந்து நாங்க ஒன்று ஹேண்டில் பண்ணுவோம், எல்லாமே ரஞ்சித்தோட படமாவே விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் படம் டைரக்டர் படம் சில எக்ஸ்கியூஸ் இருக்கும். சில நிறுவனங்கள்ல வர ஃபர்ஸ்ட் படம் டைரக்டர்ஸ் வந்து சில எக்ஸ்கியூஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா ஆஹ், நீலம்ல இருந்து வர திரைப்படங்களை விமர்சனம் பண்றப்ப வந்து நான் பயங்கரமா வாட்ச் பண்ணிருக்கேன். கருணையற்று ரஞ்சித்தோடைய நான் எ- நான் டைரக்ட் பண்ணா எப்படி ஒரு விமர்சனத்தை நான் வந்து எதிர்கொள்ளணும் அந்த அளவுக்கு வந்து அது வந்து ஃபேஸ் பண்ணப்படும். பட் ஆனா அது ஒரு சவால் தான். நான் அதுதான் சொல்லுவேன். நான் வந்து அதை வந்து நீங்க இப்படி விமர்சனம் பண்ணாதீங்க, இல்ல வந்து நீங்க வேற மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நான் சொல்லவே மாட்டேன். நீங்கள் இதை பற்றி பேசுவதே வந்து ரொம்ப ஒரு சாதகமான சூழ்நிலையா நான் வந்து பாக்குறேன். இந்த படத்தை பற்றி பேசுவதே ஒரு சாதகமான சூழ்நிலையாகவும் ஒரு சப்போர்ட்டாகவும் நான் வந்து பாக்குறேன். பேசுவதுதான் அவசியம். நீங்க அது வந்து எதிர்மறையாகவும் பேசலாம், நேர்மறையாகவும் பேசலாம். பேசுவது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த பேசுவதற்கான சூழலை தொடர்ந்து உருவாக்கணும். அந்த எனர்ஜியை வந்து நீங்க எனக்கு தரணும், எங்களுக்கு தரணும், நிறுவனத்துக்கு தரணும், இங்க இருக்கிற ஒவ்வொரு படைப்பாளிகளுக்கும் தரணும் அப்படின்றதுதான் எங்களோட விருப்பம். ஸோ அதனால ஆஹ் ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட தொடர்ந்து இயங்குவதில். அண்டு இந்த அஹ், திரைப்படத்துல வந்து பணியாற்றிய டெக்னீஷியன் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லார பத்தியும் நீங்க வந்து டெஃபினட்டா நீங்க வந்து பேசுவீங்க. ஆஹ் அந்த நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. என்னோடு மிக உறுதுணையா இருக்கிற நந்தகுமார் சாருக்கும் பலூன்.